ாள்கள் ஷேர் பண்ற அதை முதல்ல இந்த வீடியோல வந்து தெரிஞ்சுக்குங்க தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல மூன்றாவது மாதமான மார்ச் மாதமானது பிறந்து நடந்துட்டு இருக்கு மார்ச் மாதத்துல ஒன்னாவது ஒரு முக்கியமான நாள்னா உடைய இருபத்தி ஒன்பதாம் தேதியே சொல்லலாம் அண்டு நடக்கக்கூடிய சம்பவத்தினால எல்லா ராசிக்காரங்களுக்கும் தலைவிதி மாறும் அப்படி மாறக்கூடிய தலைவிதியை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன தலைவிதி மாறும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டு இருக்கேன் அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து துலா ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போறேன் துளா ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன தலைவிதி மாறும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க உங்க ராசிக்கு மாறக்கூடிய தலைவிதியை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க வாங்க துளா ராசிக்காரங்க என்ன மாறோம் ஏற்படுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம் ஃபஸ்ட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத ஷேர் பண்ண அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க ஆக்சுவலி கிரகணமானது நடக்க போதுங்க கிரகணங்கிறது வானத்தில் நடக்கக்கூடிய ஒரு இயற்கை நிகழ்வு கிரகணம் நடக்கக்கூடிய அன்னைக்கு தோஷமானது ஏற்படும் கிரகணங்கிறது சூரியன் சந்திரன் பூமி இவங்க மூணு பேரும் ஒரே நேர்கோட்டில் வரும்போது ஏற்படக்கூடிய நிகழ்வு இந்த அரிய நிகழ்வால் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் குறிப்பிட்ட சில மணி நேரம் ஆபத்தானது அதிகமாக இருக்கும் அந்த ஆபத்துடைய தாக்கம் ஒரு வாரத்துக்கு மேலே ஒவ்வொரு ராசிக்குமே பிரதிபலிக்கும் அதனால தான் கிரகணம் நடக்கிறது ஒரு ஆபத்தான நிகழ்வாக அசுப நிகழ்வாக கருதப்படுது இப்போ கிரகணமானது நடக்கப்போகுது கிரகணங்கிறது நீங்கள் நினைக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரே மாதிரி இருக்காது நான்கு விதமாக இருக்கும் நான்கு விதமான ரெண்டு சூரிய கிரகணம் ரெண்டு சந்திர கிரகணம் அது வேறு வேறு நாட்களில் வேறு வேறு நேரத்தில் நடக்கும் அந்த வகையில் இப்போ நடக்கக்கூடிய சூரிய கிரகணத்துடைய நேரம் இதனால் என்ன தாக்கம் ஏற்படும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நாம் பார்க்க போகிறோம் அது மட்டும் இல்லாமல் இந்த சூரிய கிரகணம் நடக்கிறது வந்து சனிக்கிழமை அதுவுமா நடக்குது அதனால் இது ஒரு ஆபத்தான விஷயமாக கருதப்படுது ஸோ இந்த ஆபத்தான சூரிய கிரகண என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிற ஆன்மீக ரீதியாக சில முக்கியமான தாள்களானது இருக்குது அதெல்லாம் ஃபர்ஸ்ட் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன் அதெல்லாம் ஃபஸ்ட்டு இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்கோங்க அதுக்கப்புறம் மற்ற விஷயங்களை இந்த வீடியோவில் உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப ஷேர் பண்ணுறேன் எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பலன் பெறுங்க ஆக்சுவலி சூரிய கிரகணங்கிறது விஞ்ஞான ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் பெரும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுது கிரகணத்தின் போது பல மக்கள் வந்து நாம் இது ஆவலோடு பார்க்கறதுக்கு காத்திருப்போம் அப்படியாக ரெண்டாயிரத்து இருபத்தி ஆண்டில் முதல் கிரகணமானது மார்ச் பதினாலாம் தேதி நடைபெற்றது அந்த முதல் கிரகணம் சந்திர கிரகணமாக இருந்தது இந்த நிலையில் சந்திர கிரகணத்தை தொடர்ந்து இந்த ஆண்டு மார்ச் மாதத்தில் இரண்டாவது முறையாக அடுத்த கிரகணமானது நிகழ இருக்குது இதுதான் சூரிய கிரகணம் இந்த சூரிய கிரகணம் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிகழ இருக்குது இதையும் இந்தியாவில் வந்து பார்க்க முடியாது இதையும் வந்து ஆசியா வட அமெரிக்கா ஐரோப்பா ஆப்பிரிக்கா ஆர்க்டிகா உள்ளிட்ட உலகின் சில பகுதிகளில் காண முடியும் மேலும் இந்திய நேரப்படி பகல் ரெண்டு இருபது மணிக்கு துவங்கி மாலை நாலு பதினேழு மணிக்கு உச்சமடைந்து மாலை ஆறு பதிமூணு மணிக்கு இருக்குது அதனால் இந்த கிரகணத்தை இந்தியாவில் நம்மளால் காண முடியாது இருந்தாலும் ஆன்மீக ரீதியாக இது மிக முக்கியமான ஒரு நாளாக கருதப்படுது அதனால் ஆன்மீக ரீதியாக இந்த சூரிய கிரகண தன்னைக்கு உங்கள் ராசிக்காரங்க சில முக்கியமான விஷயங்களை கடைபிடிக்க வேண்டும் அதே சமயம் சில விஷயங்களை இந்த நாளில் தவிர்க்க வேண்டும் அதெல்லாம் என்னங்கிறத இப்போ நான் உங்கள் ராசிக்கு சொல்ல போகிறேன் அதை பற்றி முதல்ல இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்கோங்க அதுக்கப்புறம் உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு இந்த கிரகணத்துடைய தாக்கம் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம் ஃபஸ்ட்டு சூரிய கிரகணத்தின் போது கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள் இருக்க அதை முதல்ல ஷேர் அதை தெரிஞ்சுக்கோங்க சூரிய கிரகணத்தின் பொழுது கண்கள் மிகவும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் அதாவது கிரகணத்தை நேராக பார்ப்பது மிகவும் ஆபத்தானது கிரகண பார்ப்பதற்கு உபயோகிக்கக்கூடிய சிறப்பு கண்ணாடிகள் அல்லது தொலைநோக்கிகள் கொண்டே பார்க்க வேண்டும் அப்புறம் சூரிய கிரகணத்தின் பொழுது நாம் தியானத்தில் ஈடுபடுவது சிறந்த பலனை அளிக்கும் இந்த காலகட்டத்தில் நம்ம கடவுளுடைய மந்திரங்களை சொல்லி உச்சரிப்பது நன்மை தரும் ஸோ அதிகமாக அதை பண்ணணும் அப்புறம் சூரிய கிரகணத்தின் பொழுது நம்ம தேவையற்ற பயணத்தை தவிர்க்க வேண்டும் முடிந்த வர வெயில சுற்றாமல் வீட்டில் இருப்பது நன்மை தரும் அதுவே மெயினாக ஃபாலோ பண்ணுங்க அப்புறம் சூரிய கிரகணத்திற்கு பிறகு நீங்கள் தூய்மையாக குளிக்க வேண்டும் கிரகண நேரத்திற்கு பிறகு குளித்து விட்டு வீட்டையும் சுத்தம் செய்வது நன்மை தரும் அப்புறம் கிரகண நேரத்தில் நீங்கள் முதியவர்கள் குழந்தைகள் கர்ப்பிணி பெண்களாக இருந்தீங்கன்னா உணவை எடுத்துக்கொள்ளலாம் ஆனால் சாப்பிட வேண்டிய உணவுகள் பழங்கள் காய்கறிகள் தானியங்கள் நட்ஸு பால் பொருட்கள் ஆகியவற்றை சாப்பிடலாம் மற்றது எதுவும் சாப்பிடக்கூடாது இதெல்லாம் கண்டிப்பாக செய்ய வேண்டிய விஷயங்கள் என்று உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு நெக்ஸ்ட்டு இந்த சூரிய கிரகணத்தின் போது தவிர்க்க வேண்டிய விஷயங்களும் இருக்குது அது என்னங்கிறத சொல்கிறேன் அதையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்கோங்க சூரிய கிரகணத்தின் பொழுது நீங்கள் கர்ப்பிணி பெண்களாக இருந்தீங்கன்னா வெளியே செல்வதை தவிர்க்க வேண்டும் அதே போல கிரகண நேரத்தில் முடிந்த அளவு தூங்குவதையும் வந்து தவிர்க்க வேண்டும் அவ்வாறு தூங்கும் பொழுது நம்மளுடைய உடல் மற்றும் மனசோர்வு அதிகரிக்கக்கூடும் என நம்பப்படுது அதனால அதை தவிர்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு உடலுக்கு நல்லது என்பது குறிப்பிடப்படுது ஸோ அதனால் அதை கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணுங்கள் இவ்வளோ நேரம் தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் செய்ய வேண்டிய விஷயங்கள்லாம் பார்த்தோம் இப்போ அடுத்ததா உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு இந்த கிரகணத்தினால என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம் ராசிக்காரங்க சித்திரை மூணு நாலு பாதம் சுவாதி ஒன்று ரெண்டு மூணு பாதத்தில் பிறந்தவங்க ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் அதில் ஃபஸ்ட்டு ராசி சித்திரை மூணு நாலு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்கிறேன் இதில் பிறந்தவங்க உங்களோட நட்சத்திரத்துக்கு என்ன கிரகண தோஷம் ஏற்படுங்கிறத தெரிஞ்சுக்கோங்க அசையும் அசையா சொத்துக்களானது சேரும் கடன்களானது உங்களுக்கு குறையும் உடல் ஆரோக்கியமானது ஓரளவுக்கு சுமாராக இருக்கும் உடல்நிலையில சோர்வு கை கால் மூட்டுகள்ல வலி எதிலும் விரைந்து செயல்பட முடியாத நிலை ஏற்படும் எனவே கவனமாக இருக்கணும் மனைவியின் உடல்நிலையில பாதிப்புகள் உண்டாகி மருத்துவ செலவினை ஏற்படுத்தும் ரொம்ப ஜாக்கிரதையாக இந்த டைம் இருக்கணும் அரசியல் துறையில இருக்கிறவங்களுக்கும் முன்னேற்றமானது கிடைக்கும் தங்கள் மேன்மை அடைந்திட புதிய வாய்ப்புகள் வந்து சேரும் வெளிநாட்டு வாய்ப்புகள் கூட வரலாம் வாய்ப்புகள் உங்களுக்கு குவியும் வீண் அலைச்சல்கள் ஏற்படும் ஒரு பக்கம் வாழ்க்கையில முன்னேற்றமானது காணப்படும் அது மட்டும் இல்லாம மாணவர்களுக்கு கல்வி பற்றிய எண்ணங்கள் அதிகரிக்கும் பாடங்களை படிக்கும்போது இந்த கிரகண டைம்ல ஒருமுகப்படுத்தி படிக்கிறது நல்லது அப்பதான் உங்களுடைய மனதுக்கு பாடமானது நிற்கும் ஸோ சித்திரம் மூணு நான்கு பாதங்கள்ல பிறந்த துளார் ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரியான எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டிருக்கு இதற்கேற்ப நடந்து செயல்படுங்க அப்புறம் சுவாதியில பிறந்த துளார் ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு இதில் பிறந்தவங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா கோபத்தை குறைத்து பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லது என்று சொல்லப்பட்டிருக்கு கணவன் மனைவிக்கிடையே இந்த டைம் ஒற்றுமையானது ஏற்படும் பண வரவுகள் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கும் திருமணம் அப்புறம் சுபகாரியங்கள் கைகூடி மகிழ்ச்சியை அளிக்கும் ஆடம்பர செலவுகளை குறைக்கிறது நல்லது உற்றார் உறவினர்களை அனுசரித்து நடந்து கொண்டால் சற்று அனுகூலமான பலனை அடைய முடியும் அதனால் அவங்கள அனுசரித்து செல்வது நல்லது அதுக்கப்புறம் பெண்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சதா எதையாவது யோசித்து கொண்டே இருப்பீங்க எந்த காரியத்திலையும் முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி தீர ஆலோசிப்பது நல்லது அதுக்கப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு உக்திகளை கையாண்டிங்கன்னா தொழிலில் முன்னேற்றமானது காண்பீங்க உறவினர்கள் மூலம் உதவிகள் கிடைக்கப் பெறுவீங்க உதவிகள் மூலம் வெற்றியானது காண்பீங்க மிகவும் நன்றாக இந்த கிரகண டைம் இருக்கும் என்று உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு ஸோ அதனால் கிரகண டைமில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நீங்கள் சூப்பராக வந்து முடிவெடுக்கலாம் அதுக்கப்புறம் துளாராசி விசாக ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு இதில் பிறந்தவங்களுக்கு எடுக்கக்கூடிய முயற்சிகளில் தடைகளுக்கு பின் வெற்றியானது கெட்டும் அசையும் அசையா சொத்துக்களில் சிறு சிறு விரயங்கள் தோன்றும் புத்திர வழியில சிறு சிறு மனசஞ்சலங்கள் தோன்றி மறையும் உத்தியோக ரீதியாக எதிர்பார்க்கக்கூடிய உயர்வுகள் சற்று தடைகளுக்கு பின் கெட்டும் மொத்தத்தில் உங்களுக்கு உயர்வுகள் இருக்கும் ஆனால் தடைகளுக்கு பின் கிட்டும் அதே போல நீங்கள் குடும்பத்தில் இருப்பவர்களோடு கோபமாக பேசக்கூடிய சூழ்நிலை ஏற்படும் அதனால கவனமாக இருக்கிறது நல்லது மனைவி குழந்தைகளுடைய உடல் நலத்தில் கவனமாக இருக்கணும் சிலருக்கெல்லாம் இடமாற்றம் உண்டாகலாம் வாகனங்களில் செல்லும்போது கவனமாக இருக்கணும் வயிறு தொடர்பான நோய் வந்து நீங்கும் அதிலெலாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபமானது வரும் தேவையான சரக்குகள் கையிருப்பு இருக்கிறதுனால புது நபர்கள் கூறக்கூடிய வியாபாரம் தொடர்பான விஷயங்களில் முடிவெடுக்கும் போது கவனமாக இருக்கிறது நல்லது உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு புதிய பதவிகள் அல்லது புதிய பொறுப்புகள் கிடைக்கும் உங்களுடைய பனித்திறமையால் மேல் அதிகாரிகள் திருப்தி அடைவாங்க ஸோ பனித்திறமையை வளர்த்து கொள்வது நல்லது ஸோ இந்த மாதிரியான பலன்கள் உங்கள் நட்சத்திரத்துக்கு கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு துலா ராசிக்காரங்க உங்களோட ஏற்ப இந்த சூரிய கிரகணத்தினால என்ன பலன் பெறுவீங்க அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டேன் எக்ஸ்பிளைன் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க நீங்கள் இதை பார்த்து தெரிஞ்சு பலன் அடையிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இதை பார்த்து தெரிஞ்சு பலன் அடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும் அவங்களும் அவங்களோட ராசி துளா ராசியாக இருந்ததுன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் அடையட்டும் நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும் அதே எல்லாமே இம்பார்ட்டண்டான வீடியோ அதெல்லாம் உடனுக்குடனே கொள்ள மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி அதை பண்ணிட்டிங்கன்னா இனி நான் போகிற மாற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே கொண்டு டைம் அடையலாம் ஸோ மறக்காம பண்ணுங்கள் சுவாரஸ்யமாக வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன் தேங்க்யூ